ஈஸ்வரியே
அன்னமார் தங்கச்சி அந்த முத்துமானே அந்த வேளாவா அங்க முத்துமானே அந்த வேளாவா.
அம்மா இந்த முத்து மாலை எந்த வீடும், இந்த முத்து மாலை எந்த வீடும்
இவ்வளவு நாள் இது கால முறையில நம்மள அருமபுரியா செல்வாக்க பாத்தீங்களே.
எனக்கு அம்மா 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 இந்த மாமரங்கோ பூஞ்சோலே
ஆமா
இந்த மயிலி அம்மா ரங்குமிடும், மயிலி அம்மா ரங்குமிடும்.
அம்மா இந்த மயிலு வங்க உறங்கும் இடம் மயிலு உறங்கும் இடம்.
அம்மா அம்மா இந்த மங்கே மானஞ்சடைஞ்சு என்னுடைய இந்த மாமரத்தே உண்டு மாமரத்தே உண்டு.
இந்த மாமரத்தை உண்டேனா இந்த மாமரத்தை உண்டேனா.
அம்மா இந்த மாமரத்தேங்கிடாரே எனக்கு ஒரு மண்ணுச்சாலம் உண்டாகு, மண்ணுச்சாலம் உண்டாகு.
அம்மா இந்த மண்ணு ஜாலம் தண்ணி வரும்.
அம்மா
இங்க வண்ண அந்த வண்ணி ஜாலம் தண்ணி வரும்.
இந்த வாழத்தாரு மக்கிருந்தா எனக்கு தானே இந்த வண்டு மோதங்கி வரு, வாடி பாசம் கட்டி வரு.
இந்த வந்து வாங்கி வர வானா பாசம் கட்டி வர.
ஆமா இந்த வாழத்தாரே பக்கிருந்தா எனக்கு இந்த வண்டை ஏன் நீக்கு மும்பா, வடி பாசத்தை ஒதுக்கு மும்பா.
ஆக எங்க வண்டையோதக்கும் மும்பா
ஆமா
அந்த வாடி பாசம் கட்டும் மும்பா வாடி பாசம் ஒதுக்கும் மும்பா.
அந்த ஒன்னவரே இல்லாமே இந்த மங்கை ஓளம்புறானே மயிலி அம்மா வாடுறானே.
ஆ மங்கையாடு ஓரானா இந்த மங்கவன் வாடோரான மங்கவன் வாடோரானா.
ஆமா சாமி இந்த பூ மரங்கோ பூஞ்சோலை என்னுடைய இந்த பொன்னாலோரங்கு மீடோம், பொன்னாலோரங்கு மீடோம்.
அம்மா இங்க பொன்னால் உறங்கும் மேடம் இந்த பொன்னால் உறங்கும் மேடம்.
அம்மா சாமி இந்த பொண்ண மானஞ்சடைஞ்சு நான் இந்த பூ மரத்தே உண்டுனா, பூ மரத்தே உண்டுனா.
அம்மா இந்த பூமானத்தை கொண்டேனா இந்த பூமானத்தை கொண்டேனா.
தாயே சாமி இந்த பூ மரத்தேங்கிடாரே எனக்கு ஒரு ஒண்ணு சாலம் தண்ணி வரும், பொண்ணு சாலம் தண்ணி வரும்.
அம்மா இந்த பொண்ணு சாலம் தண்ணி வரு, இந்த பொண்ணு சாலம் தண்ணி வரு,
இந்த பொண்ணு சாலம் தண்ணியிலே எனக்கு இந்த மூலவு மாதங்கி வரு, புது பாசம் கட்டி வரு.
அவன் இந்த புழுவும் முழங்கி வரு, இந்த புது பாசம் கட்டி வரு, புது பாசம் கட்டி வரு.
ஆமா இந்த தாயாரே பக்கிருந்தா எனக்கு இந்த புழுவே ஓதுக்கு மும்பா, புது பாசத்தை நீக்கு மும்பா.
இந்த புழுவையோதற்கு மும்பா, இந்த புது பாசத்தன் நேக்க மும்பா, புது பாசத்தன் நேக்க மும்பா.
ஆமா அம்மா தாயந்தஞ்சாமி மாலம் மேலே எனக்கு ஒரு சந்திரம்மா வில்வ மாறோ, சந்திரம்மா வில்வ மாறோ.
அம்மைக்கு சாமி மாமேல
அம்மா
இங்க சந்தீரமா வெள்ளம் மரம், இங்க சந்தீரமா வெள்ளம் மரம்.
அம்மா அம்மா இந்த நாளை உளுந்தே போச்சுன்னு எனக்கு தந்தி அடிச்சாது, தனி தந்தி பேசுனது.
அம்மனைக்கு தந்தி அடிச்சது, இங்க தானி தந்தி வேசூராத, தானி தம்பி வேசூராதோ.
அம்மா இந்த தந்தி சத்தம் கேட்டுடனே நான் இந்த தங்காலே ஓடி வந்தே, தார்கிளியால் பறந்து வந்தேன்.
இங்க தங்காடு மோடி வந்தேன், இங்க தார்களையும் பறந்து வந்து, தார்களையும் பறந்து வந்து.
அம்மா அம்மா இந்த ஆத்திலையோ செந்த நீ உனக்கு இந்த அலை அடிச்சு போனது, அலை அடிச்சு போனது.
இந்த ஆத்தியிலேயோ சந்த நீ இந்த அலையடிச்சு போன, அலையடிச்சு போன கதோ.
அம்மா நான் இந்த அம்பு வெட்டி விழ்வாச்சு.
அம்மா
அம்மா நான் ஒரு ஆத்து தண்ணி சுங்கடிச்சு, ஆத்து தண்ணி சுங்கடிச்சு.
அன்னை எங்க ஆத்து தண்ணி சுண்டாடுச்சு, ஆத்து தண்ணி சுண்டாடுச்சோ.
அம்மா நான் இந்த ஆத்த விட்டு மேலேறோ எனக்கு இந்த ஐயானே சீமையிலே அழுக சத்தம் கேட்டது.
அந்த அழுக சத்தம் கேட்டாகாதோ, அழுக சத்தம் கேட்டாகாதோ.
நான் இந்த கூந்தலாவித்து விட்டு கூரலும் விட்டு பாடுனதே, கூரலும் விட்டு பாடுனதே.
நான் கூந்தல வெட்டு விட்டேன், இந்த கூறால வெட்டு பாடுறாத, கூறால வெட்டு பாடுறாதோ.
அம்மா இந்த உள்ள மக்கோ என்னுடைய இந்த கூந்தலோரையுதுன்னா ஊரடு மங்கி போகுதுன்னா
அந்த கூட்டத்தீர உள்ளம்மக்கோ இந்த கூந்தலோராய் ரொம்ப குரலும் அங்கே போகுதும்.
அம்மா என் தாய் தப்ப மாண்டதுக்கு அப்புறம் என்னுடைய இந்த கூந்தல் உறைஞ்சால் என்ன, எனக்கு இந்த குரலும் மங்கி போனால் என்ன, குரலும் மங்கி போனால் என்ன
இந்த கூந்தலோரஞ்சாலன்னோ எனக்கு குரலை மங்க போனால் என்ன, குரலை மங்க போனால் என்ன.
அம்மா. சாமி இந்த ஐயனே கோட்டையிலே எனக்கு இந்த அதியோ சாணமழுகு அர்ஜுனரே கூடழுக.
இந்த அரிச்சனாரு கூடாரு அரிச்சனாரு கூடாரு.
ஆமா நான் இந்த அதியோ சாணம் விளக்கி என்னுடைய இந்த அர்ஜுனரே கைமுகந்தேன், அர்ஜுனரே கைமுகந்தே.
இந்த அரிச்சனார கைமகந்தன் அரிச்சனார கைமகந்தன்.
அம்மா இப்ப இந்த அருங்கிலியா வாடுறானே, அருங்கிலியா வாடுறானே.
இந்த அருங்கீழையோ வாடோரானோ அருங்கீழையோ வாடோரானோ.
அம்மா அம்மா இந்த கோயோ மால மேலே ஒரு குங்குமம்மா வில்வ மரம், குங்குமம்மா வில்வ மரம்.
சாமியா இந்த குங்கும வெள்ளம் மரம் இந்த குங்கும வெள்ளம் மரம்.
அம்மா எனக்கு இந்த கோலையுழுந்தே போச்சுன்னு, கோலையுழுந்தே போச்சுன்னு.
இந்த கோலை உணர்ந்து போச்சுதன்னு
அம்மா
எனக்கு கோலையுழந்து போச்சுதன்னு.
எனக்கு இந்த போனு பேசினது போனு சத்தம் கேட்டதே.
ஆ இந்த போன சத்தம் கேட்டாதோ அம்மா இந்த போன சத்தம் கேட்டாதோ.
அம்மா நான் இந்த மூணு சத்தம் கேட்டுடனே பொன்னால் பறந்து வந்தேன், பூங்கொடியால் ஓடி வந்தேன்.
அம்மா இங்க பொண்ண பறந்து வந்து
அம்மா
நான் இந்த பூங்காடியாளோடி வந்து இந்த பூங்காடியாளோடி வந்து.
அம்மா எனக்கு இந்த கோலத்திலேயோ செந்த நீ எனக்கு இந்த குதிச்சோடி போகுது, குதிச்சோ.